தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நான் தான் சிவன் தாத்தா. திருக்காட்டு பள்ளியில் இருக்கிற சிவாலயத்தில் நிற்கிறேன். அங்கே தீயாடி அப்பர் என்று சொல்லக்கூடிய அக்னீஸ்வர பெருமான் எழுந்தருளியிருக்கிறார். அவரை பார்க்கறதுக்கு திருநாவுக்கரசர் வார. திருநாவுக்கரசர் சமண சமயத்தில் இருந்து இந்த சமயங்களெல்லாம் பொய்ச் சமயம், மெய்யான சமயம் சைவம், மெய்யான கடவுள் சிவம் என்று உணர்ந்து தானும் சைவத்துக்கு மாறி சிவனை வழிபட்டதோட இந்த மண்ணில இருந்து பிற மதங்கள் சமணம் பௌத்தம் முதலான மதங்களையெல்லாம் விரட்டி அடித்து இந்த தமிழகத்தையே சிவமயமாக்கினவர். அந்த வயசான முதியவர் திருநாவுக்கரசர் வருகிறார். திருக்காட்டு பள்ளியில எழுந்தருளியிருக்கிற தீயாடி அப்பரை பார்க்கிறார். அவரை பார்த்ததும் இந்த மக்கள் எல்லாம் காட்டுப்பள்ளியில இருக்கிற இந்த தீயாடி அப்பரை வந்து கண்டு கழிச்சு கொண்டாடி வாழ்க்கை பயனை அடையாம வாழ்க்கையையே வீணில போக்கிக் கொண்டிருக்கிறார்களே என்று வருந்துகிறார். கற்றவர் கற்றவர் என்று சொல்கிறார்களே, எத்தனை புத்தகத்தை படித்தாலும் அறிவு வருமா? அறிவில் சிறந்தவன் தானே கற்றவன். அறிவில் சிறந்தவன் என்றால் மெய்ய அல்லவோ அவன் உணர்ந்திருக்க வேண்டும். மெய்ய உணராதவன் எதை கற்று என்ன பயன்? எல்லாரும் வருகிறோம், பிறக்கிறோம், வாழ்கிறோம், இறக்கிறோம். இப்படியே வரிசைக்கு வந்து வந்து வாழ்ந்து வாழ்ந்து செத்து கொண்டிருந்தா, தாத்தா ஒரு வீட்டை கட்டினாரு. அந்த வீட்டை பெருக்கி தொடச்சி காப்பாற்றிக்கிட்டு இருந்தார். அப்புறம் அப்பா வந்தார். தாத்தா செத்து போனார், அப்பா வந்தார். அப்பாவும் அந்த வீட்டை பெருக்கி தொடச்சி காப்பாற்றி வச்சுட்டு இருந்தார். இப்போ அப்பாவும் செத்து போனார். இப்போ நானும் அதையே செய்து கொண்டிருக்கிறேன். நாளைக்கு செத்து போக போகிறேன். இப்படியே போகும்போது ஒரு நாள் அந்த வீடும் வயசாகி பாழடைஞ்சு இடிஞ்சு விழுந்துட போது. இப்படி அழிஞ்சு போகிறத பாதுகாக்கிறதுக்கே பரம்பரை பரம்பரையாக பிறந்து கொண்டிருக்கிறோமே, உண்மையில் இந்த பிறவியின் பயன்தான் என்ன? இந்த மாதிரி அழிஞ்சு போகிற மாய பூமியை நாமே கட்டி உருவாக்கி காவல் இருக்கிறதோ? இதுதான் கல்வியின் பயனோ? ஐயோ எம்பெருமானே, இந்த மக்களுக்கு இதை நீ எடுத்து சொல்ல மாட்டியா? அவங்களுக்கு புரியும்படி அருள் செய்ய மாட்டியா என்று சொல்லி கற்றவர்கள் கருதும் காட்டுப்பள்ளி பெற்றமேறும் பிரானடி சேர்மினே என்று காட்டுப்பள்ளி பெருமான திருநாவுக்கரசர் பாடி கேட்கிறார். அந்த பாட்டை இப்போ நாமும் கேட்போம்.
மாட்டுப்பள்ளி மகிழ்ந்து உறைவீர்க்கெலாம், மாட்டுப்பள்ளி மகிழ்ந்து உறைவீர்க்கெலாம். கேட்டுப்பள்ளி கண்டீர் கெடுவீரிது, கேட்டுப்பள்ளி கண்டீர் கெடுவீரிது. ஓட்டுப்பள்ளி விட்டு ஓடல் உராமுனம், ஓட்டுப்பள்ளி விட்டு ஓடல் உராமுனம். காட்டுப்பள்ளி உளான் கழல் சேர்மினே, காட்டுப்பள்ளி உளான் கழல் சேர்மினே.
கூட்டை விட்டு உயிர் போவதன் முன்னமே காட்டுப்பள்ளி உளான்கழல் சேர்மினே, காட்டுப்பள்ளி உளான்கழல் சேர்மினே.
மாட்டை தேடி மகிழ்ந்து நீனும் மொழி, மாட்டை தேடி மகிழ்ந்து நீனும் மொழி. நாட்டு பொய்யெல்லாம் பேசிடும் நாணிலீர், நாட்டு பொய்யெல்லாம் பேசிடும் நாணிலீர். கூட்டை விட்டு உயிர் போவதன் முன்னமே, கூட்டை விட்டு உயிர் போவதன் முன்னமே. காட்டுப்பள்ளி உளான் கழல் சேர்மினே, காட்டுப்பள்ளி உளான் கழல் சேர்மினே.
கூட்டை விட்டு உயிர் போவதன் முன்னமே காட்டுப்பள்ளி உளான்கழல் சேர்மினே, காட்டுப்பள்ளி உளான்கழல் சேர்மினே.
தேனை வென்ற சொல்லாளோடு செல்வமும், தேனை வென்ற சொல்லாளோடு செல்வமும். ஊனை விட்டு உயிர் போவதன் முன்னமே, ஊனை விட்டு உயிர் போவதன் முன்னமே. கான வேடர் கருதும் காட்டு பள்ளி, கான வேடர் கருதும் காட்டு பள்ளி. ஞான நாயகனை சென்று நண்ணுமே, ஞான நாயகனை சென்று நண்ணுமே.
கூட்டை விட்டு உயிர் போவதன் முன்னமே காட்டுப்பள்ளி உளான் கழல் சேர்மினே. காட்டுப்பள்ளி உளான் கழல் சேர்மினே.
அறுத்தமும் மனையாளோடு மக்களும், அறுத்தமும் மனையாளோடு மக்களும் பொருத்தம் இல்லை பொல்லாதது போக்கிடும், பொருத்தமில்லை பொல்லாதது போக்கிடும். கருத்தன் கண்ணுதல் அண்ணல் காட்டுப்பள்ளி, கருத்தன் கண்ணுதல் அண்ணல் காட்டுப்பள்ளி. திருத்தன் சேவடியை சென்று சேர்மினே, திருத்தன் சேவடியை சென்று சேர்மினே.
கூட்டை விட்டு உயிர் போவதன் முன்னமே காட்டுப்பள்ளி உளான் கழல் சேர்மினே. காட்டுப்பள்ளி உளான் கழல் சேர்மினே.
சுற்றமும் துணையும் மனை வாழ்க்கையும், சுற்றமும் துணையும் மனை வாழ்க்கையும் அற்ற போது அணையார் அவர் என்றென்றே, அற்ற போது அணையார் அவர் என்றென்றே. கற்றவர்கள் கருதும் காட்டுப்பள்ளி, கற்றவர்கள் கருதும் காட்டுப்பள்ளி. பெற்றும் ஏறும் பிரான் அடி சேர்மினே, பெற்றும் ஏறும் பிரான் அடி சேர்மினே.
கூட்டை விட்டு உயிர் போவதன் முன்னமே காட்டுப்பள்ளி உளான் கழல் சேர்மினே. காட்டுப்பள்ளி உளான் கழல் சேர்மினே.
அடும்பும் கொன்றையும் வன்னியும் மத்தமும், அடும்பும் கொன்றையும் வன்னியும் மத்தமும். துடும்பல் சீசடை தூமணி சோதியா, துடும்பல் சீசடை தூமணி சோதியா. கடம்பன் தாதை கருதும் காட்டுப்பள்ளி, கடம்பன் தாதை கருதும் காட்டுப்பள்ளி. உடம்பினார்க்கு ஓர் ஒரு துணை ஆகுமே, உடம்பினார்க்கு ஓர் ஒரு துணை ஆகுமே.
கூட்டை விட்டு உயிர் போவதன் முன்னமே காட்டுப்பள்ளி உளான் கழல் சேர்மினே. காட்டுப்பள்ளி உளான் கழல் சேர்மினே.
மெய்யில் மாசுடையார் உடல் மூடுவார், மெய்யில் மாசுடையார் உடல் மூடுவார். பொய்யை மெய் என்று பொக்குடன் வீழன்மின், பொய்யை மெய் நின்று புக்குடன் வீழன் மின் கையில் மானுடையான் காட்டுப்பள்ளி, கையில் மானுடையான் காட்டுப்பள்ளி எம் ஐயன் தன்னடியே அடைந்துய்மினே, மையன் தன்னடியே அடைந்துய்மினே.
கூட்டை விட்டு உயிர் போவதன் முன்னமே காட்டுப்பள்ளி உளான் கழல் சேர்மினே. காட்டுப்பள்ளி உளான் கழல் சேர்மினே.
வேலை வென்ற கண்ணாரே விரும்பே நீர், வேலை வென்ற கண்ணாரே விரும்பே நீர். சீலம் கெட்டு திகையின் மின் பேதைகாள், சீலம் கெட்டு திகையின் மின் பேதைகாள். காலையே தொழும் காட்டுப்பள்ளி உரை, காலையே தொழும் காட்டுப்பள்ளி உரை. நீலகண்டனை நித்தல் நினைமினே, நீலகண்டனை நித்தல் நினைமினே.
கூட்டை விட்டு உயிர் போவதன் முன்னமே காட்டுப்பள்ளி உளான் கழல் சேர்மினே. காட்டுப்பள்ளி உளான் கழல் சேர்மினே.
இன்றுளார் நாளை இல்லை எனும் பொருள், இன்றுளார் நாளை இல்லை எனும் பொருள். ஒன்றும் போராது உழைதரும் ஊமர்கா, ஒன்றும் போராது உழைதரும் ஊமர்கா. அன்று வானவர்க்காக விடம் உண்ட கண்டனார், அன்று வானவர்க்காக விடம் உண்ட கண்டனார். காட்டுப்பள்ளி கண்டு உய்மினே, காட்டுப்பள்ளி கண்டு உய்மினே.
கூட்டை விட்டு உயிர் போவதன் முன்னமே காட்டுப்பள்ளி உளான் கழல் சேர்மினே. காட்டுப்பள்ளி உளான் கழல் சேர்மினே.
எண்ணிலாரக்கன் மலை ஏந்திட, எண்ணிலாரக்கன் மலை ஏந்திட. எண்ணி நீள்முடி பத்தும் இருத்தவன், எண்ணி நீள்முடி பத்தும் இருத்தவன். கண்புளார் கருதும் காட்டு பள்ளியை, கண்புளார் கருதும் காட்டு பள்ளியை. நண்ணுவாரவர் தம் வினை நாசமே, நண்ணுவாரவர் தம் வினை நாசமே.
கூட்டை விட்டு உயிர் போவதன் முன்னமே காட்டுப்பள்ளி உளான் கழல் சேர்மினே. காட்டுப்பள்ளி உளான் கழல் சேர்மினே. காட்டுப்பள்ளி உளான் கழல் சேர்மினே. காட்டுப்பள்ளி உளான் கழல் சேர்மினே.